அரசியல் கட்சி தலைவர்கள் நீங்கள் கவனமாக செயல்படுங்கள் என்று சொல்கிறோம். எங்களை கொண்டு போய் அடவு வைக்காதீர்கள். நேற்று முந்த நாள் சங்கரிலால் ஹோட்டல்ல, நான் பெயர் சொல்ல தேவையில்லை, ஒரு பேரினவாத பெரிய அரசியல் கட்சியை சேர்ந்த ஒரு மினிஸ்டர் அவர் சொல்லுகிறார், ஒரு முஸ்லிம் இப்படியும் செய்வானா? මට කිව්වා මට කිව්වා මම ඕගොල්ලොත් එක්ක එන්නම්, දවස් දෙකකින් එන්නම්, කෝ ආව නෑනේ, සල්ලි ටිකක් ගන්න ඔහොම කතා කරනවා. ඔහොමත් මුස්ලිම් එක්කෙනාට කතා කරන්න පුළුවන් ද මෞලවිතුමා? ඒ දේශනාව කියන්නට சொல்றாங்க. வெட்கமில்லையாடா? வெட்கமில்லையா? நான் அடிக்கடி சொல்றது, நம்ம உருப்பறந்து போனாலும் உள்ளம் கலங்காதவர்கள். இந்த செருப்பறந்து போனதுக்கா சிந்தை கலங்குவேன் சொல்றது. அற்பத்தனமான இந்த காசுக்காக கொண்டு போய் என்னண்டாப்பா வாங்குறீங்க சொல்லு. සමාවෙන්න රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාට சொல்ல வேண்டும், සමාවෙන්න ජනාධිපතිතුමනි, මම සල්ලි ගන්න මට එපා. මම රවුමක් ගහලා රට වටට ගිහිල්ලා අපේ ජනතාවගෙන් මං අහලා සාකච්ඡාව කරලා ඔබතුමා වෙනුවෙන් මම ඉන්නවනම් එනවනම් මට සල්ලි දෙන්න. ඒක කියන්නේ කුමන්ත්‍රයෙන් වාඩි වෙලා ඉන්නවා. සල්ලි අරන් ජනතාවට දුන්නාලු. நாங்க சொல்லவில்லை, நாங்கள் சொல்லவில்லை இவ்வாறாக சென்று காசு வாங்கி என்று. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த அரசியல் என்பது உண்மையில் புனிதமானது. சில பேர் சொல்லுவான் சாக்கடை என்று, அது சாக்கடையாக ஆக்கிட்டாங்க. அரசியல் என்பது இயலாத இல்லாத குடிசையிலும் குப்பிலாம்பிலும் இருக்கக்கூடிய மக்களுக்கு உரிய உரிமைகளை எடுத்துக் கொடுக்கின்ற ஒரு அரசியல், ஒரு தொழில் தொழில். அதை அசிங்கமாக ஆக்கிவிட்டார்கள், அசிங்கமாக ஆக்கிவிட்டார்கள். எங்களுடைய சமூகத்தை பிழையாக வழிநடத்துகிறார்கள். இந்த கட்சியிலே ஒன்றாக இருக்கிறார்கள். பிரிந்த உடனே அவர்களுடைய பிழைகளை பற்றி சந்து பந்தெல்லாம் பேசிக் கொண்டிருப்பது நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக இது சிறுபான்மை கட்சி தலைவர்களிடத்தில் இருக்கிறது. நான் கேட்கிறேன், எங்களுடைய சமூகத்தின் ஏஜென்ட்டுகளாக எங்களுடைய சமூகத்தின் ஏஜென்ட்டுகளாக நீங்கள் இருக்கிறீர்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் எங்களை கொண்டு போய் பிழையாக அடவு வைத்து விடக் கூடாது. நேர்மையாக சொல்லுங்கள், நேர்மையாக இருங்கள். அதற்கு ஒரு மரியாதையும் மதிப்பும் இருக்கிறது. நான் எல்லா கூட்டங்களிலும் சொல்கிறேன், ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, பசில் ராஜபக்ச அவர்கள் நேர்மையானவர்கள் என்று ஏன் சொல்றது தெரியுமா? பசில் ராஜபக்ச அவர்களும் மஹிந்த ராஜபக்ச அவர்களும் மர்ஜான் பலீல் என்பவருக்கு பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை தருகிறேன் என்று சொன்னார்கள். கொடுத்தார்கள், கொடுத்தார்கள். ஒரு பெருந்திரளான மக்களிடத்தில் அவர்களிடத்தில் இருக்கிறது அரசியல் பெருந்தகைகள் இருக்கிறார்கள். அவர்களையும் எதிர்த்து கொண்டு மர்ஜான் பலீலுக்கு பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை கொடுத்தார்கள்.
அலி சப்ரி அவர்களுக்கு, இப்பொழுது அமைச்சராக இருக்கின்ற அலி சப்ரி அவர்களுக்கு தருகிறேன் என்று சொன்னார்கள், கொடுத்தார்கள். வாக்குறுதி அளித்தால் அவர்கள் நிறைவேற்றுகிறார்கள். பிரச்சனை வந்தால் நாங்கள் சந்தித்துக் கொள்கிறோம். நீங்கள் வாக்குறுதி அளித்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் கரீமு இதா வஅத வஃபா, சங்கையானவன் வாக்களித்தால் நிறைவேற்றுவார் என்று. எங்கே உங்களுடைய வாக்குறுதிகள்? எத்தனை பேருக்கு கேட்டால் மதில் மேல் பூனையா நிற்கிறது. வெண்டவங்கள்ட்ட போய் சேருவோமா? வெண்டவங்க கூட்டமாக போகிறார்களாம். மக்கள் கூட்டம் கூட்டமா எல்லாத்துக்கும் போவாங்க. கட்சி பாராமல் எல்லாத்துக்கும் மக்கள் போவார்கள். கூட்டத்தை கேட்பார்கள், கூட்டத்தை கேட்பார்கள். ஆனால் வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி இன்ஷா அல்லாஹ் இந்த மக்கள் முடிவெடுப்பார்கள். நிறைய பேச வேண்டி இருக்கிறது, இன்னும் பெருந்தகைகள் பேச வேண்டி இருக்கின்ற காரணத்தினால், உரை நிகழ்த்த வேண்டி இருக்கின்ற காரணத்தினால் ஒரு குட்டு ஒரு குறிப்பிட்ட நிமிடத்துக்குள்ளே எங்களுடைய ஆதங்கங்களையும் தேவைகளையும் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. ஒரே கடைசியாக ஒரு விடயத்தை சொல்கிறேன். யாரை எடுத்தாலும் சொல்லுகிறார்கள், யாரை எடுத்தாலும் சொல்லுகிறார்கள், ஜனாசா எரிப்பு, ஜனாசா எரிப்பு. முதல் முதலாக இலங்கையிலே வவுனியா பள்ளிவாசலுக்கு முன்னால் ஸ்பீக்கரையும் வைத்துக் கொண்டு என் சமூகம் எரிக்கப்படுகிறது என்று தன்னந்தனியாக இருந்து குரல் கொடுத்தவன் நான். ஜனாசாவை எரித்தவர்களை நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பாரம் சாட்டுகிறோம். தன்னந்தனியாக நின்று போராடி நான் இந்த சமூகத்துக்கு எரித்தவர்களுக்கு எதிராக நான் பேசியிருந்தேன். எனவே அன்புக்குரியவர்களே, இஹ்லாஸ் இருந்தால் அதற்குரிய கூலி கிடைக்கும். சென்ற காலம் சென்று விட்டது. எஞ்சிருக்கக்கூடிய காலத்திலே எங்களுடைய அரசியல் விக்ரமசிங்க அவர்களுக்கு வாக்குகளை போட்டு கேஸ் சிலிண்டர் பாருங்கள், இருக்கின்ற இந்த கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களித்து.